இருக்காங்க.
அட நாயா இந்த மட்டும் அறுக்குட்டி விட்டு என்னடி அப்படின்னு பார்த்தோம்னா என்ன ஜம்மத்துலதான் அமரத்து அக்கா பெத்துச்சுன்னே எனக்கு ஒன்றும் தெரியல.
ஏன்
இதை என்ன ஜம்மத்துல தான் பெற்று எடுத்தாச்சுன்னு தெரியல.
சும்மா உட்காந்துருக்காங்க. வெயில் வெயில் சரியான வெயில் அடிக்குது.
தெரியாதனமா வச்சுட்டு என்ன அங்காடிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
சித்தி அங்காடிக்கு போயிட்டு இருந்தே இல்லையா? என்ன கொடுக்குறாங்க அங்காடியில்?
அங்காடியில தோர அரிசி, சீனி, ஆயில், அரிசி எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அனிச்சா கண்டுக்கவே மாட்டாவ. பிரிங்க இப்படி எடுத்து கிடக்கு. எங்காடி கத்துது? வந்து உக்காந்துருக்கிறாண்டி. ஒண்ணுமே ஊங்கலாடி ஆங்கலாடி வந்ததையும் நான் பார்க்கலாடி. இப்படி வந்து இப்படி எட்டி பார்த்தா பாரு, வாரி குத்தி விட்டுடி. அப்பா யாருடி அப்படின்னு அப்புறம் பார்க்கற சிரிக்கிறான். இவனை என்ன பண்றது?
வெயில் அடிக்குது, சரியான வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தா வந்து ஃபேன் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
சரிண்ணே சரிண்ணே, எங்காவது கேக்குறியா நீ?
காலையில ஃபுல்லா வெயில் அடிக்குது. சித்தி சித்தி அங்க இடி விழுந்தது என்ன?
என்ன அது கேக்குறியா? என்ன
எதுல விழுந்துச்சா? வீட்டுல விழுந்துச்சா?
தென்னை மரத்துல வீட்டுல கொல்லையில இருந்த தென்னை மரம்.
ஆ தென்னை மரத்துல தான் விழுந்துச்சா? வீட்டில் விழுந்துட்டு வீட்டில் விழுந்துட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
வீடெல்லாம் இல்ல, வீடு பக்கத்துல இருந்ததுனால கரண்ட் இருந்ததுனால ஃபயர் சர்வீஸும் போலீஸுக்காரங்களாம் அப்படின்ட்டான்.
ஆ
அதான் சொல்லிட்டு போனான்னு என்ன போல
என்ன சொல்ற? அதுதான் அது இது இடி விழுந்துட்டு இது வந்து எல்லாம் சொல்லவும் பயம். வாங்க வாங்க ஃபோன் வேற வருது எனக்கு.
இடினாக்கா நான் அப்படி வாசல்ல இந்திரா வீட்டுக்கிட்ட போயிட்டேன்டா. தடப்பட்டு பாரு, எனக்கு இப்படிங்கிறான் இப்படிங்கிறான், என்ன ஓடுவோமா ஓட வேண்டாமா அப்படின்னு எனக்கு அப்படியே ஒண்ணுமே சொல்ல முடியல.
சரி சித்தி, அது வந்து இடி விழுந்தா எடுக்கலாமாமே? வந்து எடுத்தா கோடீஸ்வரன் ஆகும்.
அது அந்த டயத்துக்கு எங்கணும், அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது.
வாழை மரத்தில் விழுந்தா எடுக்கலாமாமே?
வாழை மரத்துல விழுந்தா தங்கம், அப்படியே தங்க கட்டி.
ஆ அது உண்மையா சித்தி அது?
அது உண்மை. அதே மாதிரி இந்த பாம்பு கக்குதுங்கிறாங்கல்ல,
ஆ
என்னமோ கக்குது அப்படிம்பாங்கல்ல, நல்ல பாம்பு, அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ
அதுவும் அப்பதான் வந்து தங்கமாக கட்டிட்டு
கட்டிட்டியா இது டிவு வண்டி டிவு
கட்டியாச்சு வாங்கிட்டு போயிட்டான் வர்றாமா அப்படின்னு. சரிங்க அப்படின்னு கொடுத்துட்டான்.
வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாரு. யாரே யாரும் இல்லைங்க, அந்த காசு தாங்க போய் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. யாரே ஃபோன் அடி.
அப்பா உங்க பைப்பு திறந்து கிடக்கு, தண்ணி விட வந்துடும் வாசலுக்கு. அப்புறம் பைப்பு தண்ணி திறந்து கிடக்கு, போய் ஆஃப் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆ
வேலை கிடக்கு, ஊருப்பட்ட வேலை போகணும்.
ஆடு ஓடிட்டு போலையா?
நான் போகிறேன்.
எத்தனை மணிக்கு? மணி மணி ஆகிட்டு போகுது.
தாத்தாடியா நிறுத்துவானு.
நேற்று ஃபுல்லாக திறந்து வச்சுட்டு போல பைப்பு தண்ணி.
பைப்பு வந்து அது எப்படின்னா மழை பெய்யாம இருந்தா தண்ணி விடியாராதுஞ்ச.
ஆ
மழை பெஞ்சிச்சுனாக்கா தண்ணி அங்கே லவ கூட நிற்காது, நேராக வாசலுக்கு தான் முடியாது. அந்த காஞ்சி இருக்கும் காஞ்சி இருக்குல்ல, அதுல எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் இழுத்துருது. மழை மட்டும் வந்துச்சுனாக்கா லவ தண்ணி கொள்ளையில நிற்காது, வலிச்சுக்கிட்டு வந்து வாசல் விழுந்துரும்.
குழியை நோண்டி வைக்க வேண்டியதுன்னு அதில்.
குழியிலையும் நிற்காது.
ஆ
அந்த மழை வர்ற டயத்துல தான் அப்படி முடியாது தண்ணி. இந்த மாதிரி செத்த நேரம் தான் திறந்து வச்சு. காலைல தம்பி என்ன பண்ணிட்டான், குளிச்சுட்டு திறந்து வச்சுட்டு வந்துட்டான்.
ம்.
வாசல்ல வந்து நிமிந்து கிடக்கையும் ஏமா ஏமா ஓடுமா ஓடுமாங்கிறான். போகிறான். அப்பதான் நிறைய வருது பைப்பில். எங்கே பார்த்தாலும் ஆஃப் பண்ணிட்டு ஓடுல இருக்கு, நிறைய முடியாது. அப்புறம் ஓடி போய் ஆஃப் பண்ணிட்டு கூட்டி விட்டா எல்லாம் கொத கொதன்னு நேரம் கிடக்கு அப்படின்னு. செத்த நேரம் பைப்பு திறந்து விட முடியல. இப்போ தண்ணி லவ கூட நிற்காது வீட்டில், கொடையில நிற்காது.
ஆடு விற்க போகிறேன்னு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறான் அந்த மகா வீட்டிலேருந்து.
இன்னும் பயமா இருக்கு எனக்கு. ஆமா, என்ன கேட்டாங்க,
ஏன் நீ விற்கலையா?
என்ன கேட்டு விட்டு அங்க வந்து கேட்கறாரு கேக்குது.
ம். இந்த லைட்டை கழட்டி வச்சிட்டியா? அந்த லைட்டை
அதை கழட்டி வச்சிருக்கான், எடுத்துக்கிட்டு.
ஏன் எனக்கு வேண்டாம், அது கொள்ளையில போட்டுக்க.
அவன் தான் எங்களை இருக்க கொள்ளையில அதான் போட்டிருக்கேன். இந்த பழக்கம் தான் எங்க பார்த்தாலும் வாங்கி மாட்டிட்டான்.
அது கரண்ட்டு போனால் எரியும் சித்தி.
கரண்ட் பில்லு இருக்குதுன்னு எங்க பார்த்தாலும் இந்த பல்பே வாங்கி மாட்டிட்டான்.
ஆ.
கொள்ளையில ஒன்று, வீட்டுக்குள்ள ஒன்று, இது டியூப் லைட்டும் அதே இதுல சேர்ந்தது.
சித்தி சித்தின்னு கூப்பிட்டா நீ யானு கேட்கவே இல்லையா? சரி ஃபேன் ஓடுதா சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டு உட்காந்துட்டேன்.
நான் வெளியில கிடந்துட்டு உள்ள வரையும் கண்ணு ஒரு மாதிரியா இருக்கு. திடீர்னு பார்க்க எனக்கு வாரி குத்தி விட்டு, சரி இல்லை என்னடா உட்காந்துருக்கு அப்படின்னு.
திருட்டு போய் கூட வந்துட்டான்.
மொட்டை வேற அடிச்சிருக்கான் இந்திரா, இந்திரா மொட்டை வேற அடிச்சிருக்கான், அடையாளமும் தெரியல. சரி, நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு. நான்
சரி இப்போ ஆடு ஓட்டிட்டு போலையா? நானும் வர்றவா ஆடு மேய்க்கிறதுக்கு.
இன்னைக்கு ஏன்டா?